யாழ்ப்பாணம் உரும்பிராயை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அழகரட்ணம் மனோகரன் அவர்கள் 7/3/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் அழகரட்னம் தயாமணி தம்பதிகளின் அன்பு மகனும், நல்லையா மகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், குமரேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், நிரோஜி நிலோஜி ஆகியோரின் அன்பு தந்தையும், நிஷாந்தன் பகீரதன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், மாலதி லதி பிராபகரன் ஷரளா சாந்திகரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், தர்மபாலன் ராஜேஸ்வரி விஜயகுமாரன் விஜயராஜன் ஆகியோரது அன்பு மைத்துனரும், ஜெனுஸ் ஜனுஸ்கா திவிஸ் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.